நீங்கள் பரணி நட்சத்திரமா? உங்களுக்கான பதிவு தான் இது. மேஷ ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி ஆழ்வார் தரணி ஆழ்வார் அப்படிங்கிறது பிரசித்தியான ஒரு பழமொழி. ரொம்ப ஏற்றம் வாய்ந்த நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை யம தர்மராஜா. அதனாலேயே இந்த பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சத்தியத்தையே பேசுறதுக்கு இஷ்டப்படுவாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் ஸ்டைல், சுகமாகவே இருப்பார்கள். மகா ரோகங்கள் எதுவுமே வராது. ஜென்ரலாகவே அவர்களுக்கு நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உண்டு. பிறருக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னே நினைப்பார்கள். கூட பிறந்தவர்கள் எல்லாரையும் இவங்க தான் முன்னிருந்து லீட் பண்ணுவாங்க. ஆனால் என்னமோ தெரியல, அவர்களுக்கு நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் கூட எப்பொழுதுமே உண்டு. இந்த பரணி நட்சத்திரக்காரர்களோட நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா நம்ம கவலையே பட வேணாம். நீங்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ட்ரிப்பு. ஆனால் அந்த ஃப்ளிப் சைடு பரணி நட்சத்திரத்தில் நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா it will not be that successful. ஜோதிஷ சாஸ்திரம் அவாய்ட் பண்ணு அப்படின்னே சொல்லறது. பரணி நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றம் அடையறதுக்கு அவர்களுடைய முன்னோர்களிடத்துல ஸ்ரத்தையாக இருக்க வேண்டியது.